அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ரெண்டு முக்கியமான திரவங்கள் என்னன்னா, ஒன்று ஹியூமிக் அமிலம், இன்னொன்று வந்து வேம். இந்த ஹியூமிக் அப்படின்னா என்ன அப்படின்னா, நிலக்கரி சுரங்கங்களில் இருக்கக்கூடிய கடின தட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கரி, அந்த கறிக்கு இடையில இருக்கக்கூடிய ஈரமான அமைப்பில் சுரண்டுனா களியாக, அதாவது பேஸ்ட் மாதிரி வரக்கூடிய ஒரு பொருள் தான் ஹியூமிக் அமிலம். இது வந்து என்ன செய்யும் அப்படின்னா, பயிர்களுக்கு வேணுங்கிற எல்லா சத்துக்களும் உள்ளே வச்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமானது. முக்கியமாக என்ன, காப்பர் சத்து, அதாவது தாமிர சத்து, கந்தக சத்து, கால்சியம் சத்து, அது இல்லாத ஓரளவுக்கு இரும்பு சத்து, அது கூட தழைச்சத்தும் அதிகமான மணிச்சத்தும் உள்ள ஒரு பொருள் இந்த ஹியூமிக் அமிலம். இவ்வளவு நுண்ணூட்ட சத்துக்களோட இருக்கிறதுனால இதை வந்து நீங்கள் நிறையா கரைச்சி தரைவெளியில் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். யாரெல்லாம் கொடுக்கலாம்? சிவகங்கை, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், கடலூர், தூத்துக்குடி, கன்னியாகுமரியோட கடலோர மாவட்டங்கள், இந்த மாதிரி எங்கே வந்து எனக்கு சரியான விளைச்சல் கிடைக்காத ஒரு நிலம் இருக்குது, அதே நேரத்தில் மாட்டு சாணமும் கிடைக்கல, விலை ஜாஸ்தியாக இருக்குது, அதே நேரத்தில் என் மண் வளமாகணும், இந்த பொருள் தான் கொடுக்கணும். இதோட விலை வந்து ஒரு கிலோ நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய். எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். மொத்தமாக நாற்பது கிலோ வாங்கினா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா ரேட்டுக்கு தராங்க. கிலோவை வாங்குறப்ப உங்களுக்கு அதிகம், ஆனால் ஒரு கிலோலேருந்து தான் அவங்க ஆறு லிட்டர் உருவாக்குறாங்க. ஒரு கிலோலேருந்து ஆறு லிட்டர் உருவாக்குறாங்க. ஒரு லிட்டரு இரநூறுவா சொல்கிறாங்க. ஆயிரத்தி இரநூறுவா மொத்த காசு. அதோட ஆக்சுவல் விலை வந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான். இதை நீங்கள் பயன்படுத்தலாம் தென்னந்தோப்புலேருந்து எல்லா தோப்புலையும். இதை பயன்படுத்துகிறப்ப உங்களுக்கு நீங்கள் பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். கொஞ்சம் தயவுசெய்து பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம் ஹியூமிக் அமிலம். தரைவழி எவ்வளோ கொடுக்கணும்? ஒரு ஏக்கருக்கு ஒரு தடவைக்கு ஒரு கிலோ அல்லது ரெண்டு லிட்ரு தண்ணியில் கலந்து தரையில் கொடுக்கலாம். தெளிச்சு அப்படின்னா பத்து லிட்டருக்கு அரை லிட்டரு கலந்து தெளிக்கலாம். அதே நேரம் வேமுன்னு ஒரு பொருள் இருக்குது. இந்த வேம் எப்படி இருக்கும்? வேம்ங்கிறது வந்து ஒரு பவுடராக இருக்கும் அல்லது திரவமாக இருக்கும். திரவம்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டரு, பவுடர்னா ரெண்டு கிலோ. இப்போ நெல் வயல்களில் நமக்கு நிறைய பாசாம் பிடிச்சிருக்கா? பாசாம் பிடிச்சிச்சினால என்ன அர்த்தம்னா சுண்ணாம்புத்தன்மை அதிகமாக இருக்குது, தண்ணி சப்ப தண்ணியாக இருக்குது, உப்புத்தன்மை அதிகமாக இருக்குது. அந்த உப்பை எடுக்கணும், நல்ல விளைச்சல் தரணும்னா அந்த வேம் கொடுக்கணும். அது சுண்ணாம்பை நம்மளுடைய நிலத்துக்கு மாற்றி உருமாற்றி தரக்கூடியது. அப்போ இருக்கக்கூடிய உப்புத்தன்மை மாறும். அதான் அதோட முக்கியத்துவம். எந்த ஒரு நிலத்துலையும் போட போட வேம் போட போட அந்த நிலத்தோட தன்மை வந்து ரொம்ப களித்தன்மையாக இருக்குது பார்த்தீங்களா? நடந்தாலே கால் பதியுது இல்லை. அதெல்லாம் பதியக்கூடாதுன்னா இந்த மாதிரி பொருள்கள் பயன்படுத்த பயன்படுத்த ஒரு மூணு மாதத்துலேயே உங்கள் நிலம் வித்தியாசமாக மாறிடும், பொது பொதுன்னு மாறிடும். வேர் ஓட்டம் வரும், காற்றோட்டம் இருக்கும், நல்ல தண்ணீர் வசதி இருக்கும், தண்ணீரை எடுத்துக்கிற வசதி கொடுக்கும். வேர் ஓடும்போது செடி நல்லா வரும். ஹியூமிக் அமிலம், வேம், இந்த ரெண்டு பொருள். ஒரு சில நேரம் எனக்கு வேம் கிடைக்கலங்க, எங்கே கிடைக்கும்? இந்த ஒரு இடத்துல எனக்கு வந்து கெமிக்கலே போட்டிருக்க மாட்டாங்கன்னு எங்கேயாவது ஒரு நிலம் இருக்குன்னா அந்த நிலத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோ மண் எடுத்துகிட்டு வாங்க, இரநூறு லிட்டர் தண்ணியில் கலங்க, ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வைங்க. ஒரு மூணு நாள்லேருந்து அஞ்சு நாள் கழித்து அந்த திரவத்தை நிலத்தில் ஊற்றி விடுங்க, அதான் வேம். இது கிடைக்கிற இடங்கள் வேணும்னா கீழே கேளுங்க, கம்மியான விலையில் கிடைக்கிற அட்ரஸ் நான் தரேன், வாங்கிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.